நான் இல்லம்மா, மனசாட்சி இருக்கிற யாருமே அவங்கள விட்டுட்டு போக மாட்டாங்க. என்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மௌலி சாருக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சந்தோஷமே வந்தது. அவரை எப்படியும் நான் வெளியில கூட்டிட்டு வந்துருவேன்னு அவங்க ரொம்ப நம்புறாங்க. நான் அப்படி பண்ணலன்னா நம்பிக்கை துரோகி ஆயிடுவேன்ல.
அப்போ அந்த கேஸ் முடியற வரைக்கும் இங்கதான் இருக்க போறியா?
ஆமாம்மா.
கேஸ் எப்ப முடியும்? அப்போ அது வருஷக்கணக்கா நடந்துட்டு இருந்தா? வருஷக்கணக்கா அப்ப நீயும் இங்கதான் இருப்பியா? அவங்களோட நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறியே, அப்ப என்னோட நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண பரவாயில்லையா? உன்னோட வாழ்க்கை எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சேன். அப்படி நான் நினைச்சதையெல்லாம் நிறைவேத்துவேன்னு நம்பிட்டு இருந்தேன். அதையெல்லாம் நிறைவேத்த மாட்டேன், அப்படித்தானே? டேய், எதிர்பார்ப்புங்கிறது கடவுள்கிட்டையும் பெத்த குழந்தைங்க கிட்டையும் தான் இருக்கும். நம்மோட வேண்டுதல்களை கடவுள் நிறைவேத்துவாருங்கிற எதிர்பார்ப்பு, நம்மளோட ஆசைகளை எல்லாம் குழந்தைங்க நிறைவேத்துவாங்கங்கிற எதிர்பார்ப்பு, இந்த ரெண்டுமே நிறைவேறாதப்பதான் வாழ்க்கை மேல ஒரு விரக்தி வரும். அப்படிப்பட்ட ஒரு விரக்தியதான் இப்ப நீ எனக்கு கொடுத்திருக்க.
அம்மா,
ஆமாடா, அப்பெல்லாம் என் மனசு பூரா நீ இருந்த, உன் மனசு பூரா நான் இருந்த. இப்போ என் மனசுக்குள்ள மட்டும்தான் நீ இருக்க, உன் மனசுல நான் இல்ல.
அம்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்னும் இல்ல. என் மனசுல எப்பவும் நீங்க தான் இருக்கீங்க. ஏதோ சில நல்ல விஷயங்களுக்காக இங்க வந்திருக்கேன். அதுக்காக நான் உங்களை மறந்துட்டேன்னு ஏன் நினைக்கிறீங்கம்மா? எப்பவும் நீங்க தானே எனக்கு முக்கியம்.
சரி, இப்ப என்னோட லீவு முடிய போகுது, நான் ஊருக்கு போலான்னு இருக்கேன். என்னோட நீயும் வந்துடு. என்னடா யோசிக்கிற? நான் தான் முக்கியம்னு சொன்னவன் தானே? அப்ப நான் சொல்றத கேளு.
அம்மா, இப்ப நீங்க பேசுறது உங்களுக்கே நியாயமா இருக்காமா? நீங்க சொல்ற மாதிரி நான் உங்களோட வந்தா ஒரு குற்ற உணர்ச்சியோட தானே அங்க இருக்கணும். எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் அப்படி தோணும்ல. அப்ப அனுபவிக்கிறத இப்ப நினைச்சாலும் கஷ்டமா இருக்குமா? தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கம்மா. என் வழியில என்ன போக விடுங்க.
சக்தி,
என்ன பாட்டி?
இன்னும் சௌந்தர்யா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரலையே. பாவம் அறக்க பறக்க ஓடுனா சாப்பிட்டாலோ என்னவோ. அவளை நினைச்சாதான் என்னமோ மாதிரி இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படியெல்லாம் சோதனை வருது பாரு.
வரட்டும் பாட்டி, இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு போல இருக்கு. என்ன விடுங்க, என் பையன் என்ன பண்ணா? அவன் எதுக்கு இதெல்லாம் அனுபவிக்கணும்? அவன் வளர வளர அவரோட முக அடையாளம் கூட மறந்துடுவானே பாட்டி. நியாயமா பார்த்தா என் குழந்தை சௌந்தர்யா கிட்ட வளர வேண்டியவன். அவ என்கிட்ட கேட்டா பாட்டி, உங்க குழந்தைய என்கிட்ட கொடுத்துடுறீங்களான்னு. நானும் சரின்னு தான் சொன்னேன். பிரேம் கோயம்புத்தூர்ல இருந்து வரட்டும், முறைப்படியா உனக்கு தரேன்னு சொன்னேன். ஆனா இப்போ எதுவுமே முடியாம போயிடுச்சு. அவளோட ஆசையும் நிறைவேறாம போயிடுச்சே பாட்டி. இப்போ நான் கொடுத்தாலும் அவளால வாங்கிக்க முடியாது.
இல்ல சக்தி, அது வேண்டாம். கண்ணை உங்ககிட்ட தான் இருக்கணும். இவன் தான் உனக்கு ஆறுதலா இருப்பான். எவ்வளவுதான் கவலைங்க இருந்தாலும் இவன் வளர வளர அந்த கவலையெல்லாம் மறைஞ்சிரும். இனிமே உன்னோட லட்சியமே இவனை வளர்த்து பெரிய ஆளாக்க வேண்டியதா.
ம்.
அக்கா,
என்ன தமயந்தி எவ்வளவு லேட்டா வர?
ஒரு கிளைண்ட் கூட பேச வேண்டியிருந்தது. அங்க போயிட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
யார் யாருக்கோ எல்லாம் உன்னால போக முடியுது, ஆனா மௌலிக்காக போக முடியலல்ல.
ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க? நான் போய்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ போற உன் ஆபீஸ்க்கும் கோர்ட்டுக்கும், ஆனா மௌலிக்காக போகலையே. போயிருந்தா அவன் இந்நேரம் வந்திருப்பான்ல.
ஏன் தமயந்தி இப்படி பண்ணிட்டு இருக்க? மத்தவங்க எல்லாரும் உன்னை வேண்டான்னு சொன்னப்போ அவங்க சொன்ன எதையும் நான் காதுல வாங்கிக்காம எனக்கு நீதான் வேணும்னு சொன்ன. உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அது எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டே தமயந்தி. உன்னால முடியாதுன்னு சொல்லியிருந்தா வேற யாராவது லாயரை வச்சிருப்பேன். நீ முடிய முடியும்னு சொன்னதுனாலதான் நான் அப்ப எதுவுமே பண்ணாம விட்டுட்டேன்.
சக்தி, அப்ப பண்ணலைன்னா என்ன, இப்ப பண்ணு. இனிமே இவளை நம்பிக்கிட்டு இருக்கிறது வேலைக்கு ஆகாது. முதல்ல வீட்டுல இருக்கிறவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும், அதை போக்குறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா இவ அப்படி நினைக்கல. இவளோட தேவைகளுக்காக மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கறாளே தவிர மத்தவங்கள பத்தி நினைக்கலையே. இப்ப மௌலி வெளியே வருவானா இல்லையான்னு எனக்கு சந்தேகமே வந்துருச்சு. இதுல எல்லாம் கவனம் வைக்காம எதுக்கு உன் ஆபீஸ் விஷயத்திலே நீ கவனமா இருக்க?
இத பாரு தமயந்தி, எல்லாரோட சந்தேகமும் உன் மேலதான் இருக்கு. நீ என்ன இப்படி ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்ல.
இல்லக்கா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. அண்ணனை காப்பாத்தணுங்கிற எண்ணம் எனக்கும் நிறைய இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் என்னால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு காரணம்னா அண்ணனோட குடும்பத்தை சேர்ந்தவங்களாலதான். என்னோட அதிகாரத்தை நான் மிஸ்யூஸ் பண்றதா சுப்பீரியர் கிட்ட சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அக்யூஸ்ட் கொடுத்த எவிடன்ஸ் வேற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னொரு விஷயமும் இருக்கு. பிரேம் தாக்கப்பட்டதுல சம்பந்தப்பட்டவங்க மூணு பேர். அதுல ஒருத்தர் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் கிடைக்கல. அப்படி கிடைச்சிட்டா அவங்களும் அண்ணன் பேரை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மறுபடியும் அரெஸ்ட் பண்ண வருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக போராடி ஆகணும். அவரை கோர்ட்ல ஒப்படைச்சிட்டாங்கன்னா அங்கிருந்து ஜாமீன் வாங்கிடலாம். மறுபடியும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா கோர்ட்ல அப்படி சொல்ல முடியாது. அதனால நிச்சயமா அண்ணனுக்கு விடுதலை வாங்கி தந்துடலாம். உதாரணத்துக்கு உங்க கேஸையே எடுத்துக்கோங்களேன். நீங்களும் பிரேமும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தீங்கல்ல, அப்ப உங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? கோர்ட் மூலமா போய் தானே நீங்க நிரபராதின்னு நிரூபிச்சீங்க. தவறு எங்கேயோ நடந்திருக்கு. யாரோ திட்டம் போட்டு அண்ணனை மாட்ட வச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரணுமே தவிர அவசரப்படக்கூடாதுக்கா. நிரபராதின்னு ப்ரூஃப் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகதான் செய்யும். இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன். ஆனா இங்க இருக்கிறவங்கள தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. மௌலி அண்ணன் தண்டிக்கப்படுறதுனால எனக்கு என்ன லாபம் வரப்போகுது? எல்லாரோடையும் சேர்ந்து நானும் வேதனை தான் படுவேன். இது ஒண்ணும் சாதாரண கேஸ் இல்ல. கொஞ்சம் ஏமாந்தாலும் அண்ணனுக்கு ஆபத்தாயிடும். போலீஸ் ஸ்டேஷன்ல கூட அவர் யாரும் எதுவும் பண்ணல. மத்த கைதிகளை விசாரிக்கிற முறையில கூட அண்ணனை விசாரிக்கல. அவருக்கு எந்த விதத்திலையும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டு வந்ததுதான் காரணம். நல்லா யோசிச்சு பாருங்க. நான் மட்டுமே இருந்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்ததா? இல்ல இல்ல. இப்ப யார் யாரோ போய் அவர்கிட்ட பேசி அவர் மனசு குழப்பிருக்காங்க. அதனாலதான் அவருக்கு பிளட் பிரஷர் ஏறி இருக்கு. வக்கீல்கிட்டையும் டாக்டர் கிட்டையும் சந்தேகம் வைக்க கூடாது. எந்த கட்சிக்காரரையும் காப்பாத்தணும்னு தான் நினைப்பாங்க. நானும் அப்படித்தான் நினைச்சேன். இப்ப அண்ணனுக்காக பேச போனாங்களே, அவங்களால அவரை வெளியே கூட்டிட்டு வர முடிஞ்சுதா? இல்ல இல்ல. இப்ப வரைக்கும் என்ன முயற்சி அவங்க பண்ணிருக்காங்க? இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருந்தாங்க, இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே? ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனா கூட அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் திருப்பி கூட்டிட்டு போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்பவும் சொல்றேன், கோர்ட் மூலமா போய் தான் விடுதலை வாங்கி தர முடியும். அந்த விடுதலை தான் நிரந்தரமானதா இருக்கும்.
இனிமேலாவது என்ன நம்புங்க.
சக்தி, இவ சொல்றதெல்லாம் நீ நம்பாத. இவ சொல்றதையே நீ நம்பிக்கிட்டு இருந்தேன்னா உங்க அண்ணன் வெளியே வந்த மாதிரி தான். அப்புறம் உன் இஷ்டம்.
அர்ச்சனா எப்படி இருக்கா?
ம், பயம்தான் அவளுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க.
இது ஒரு சாதாரண விஷயம் தான் சௌந்தர்யா, இதுக்கு எதுக்காக பயப்படணும்?
உங்களுக்கு எல்லாமே சாதாரண விஷயம் தாங்க. ஆனா எப்படியெல்லாம் நாங்க இருந்தோம்னு உங்களுக்கு தெரியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்தப்ப நாங்க துடிச்ச துடிப்பு இருக்கே, அப்பா, அது அந்த கடவுளுக்கு தாங்க தெரியும்.
ஆ
இந்தாங்க காஃபியை குடிங்க. ம்,
ம் ஆ இத புடி.
கொடுங்க.
எப்படி இருக்கீங்க?
ஆ
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
டாக்டர், இப்ப நார்மலுக்கு வந்துருச்சா டாக்டர்?
இல்லம்மா, கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு. எப்படியும் இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு இங்க இருக்க வேண்டியிருக்கும்.
ம்,
அதுக்கு அதிகமான கூட பரவாயில்ல டாக்டர். பெயில் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம். அது வர்ற வரைக்கும் மௌலி இங்கே இருக்கிறது தான் நல்லது.
அப்படி வச்சிருக்கிறது சட்டப்படி தப்பாச்சு. உடம்பு குணமாயிட்டா உடனே டிஸ்சார்ஜ் பண்ணணும். சீக்கிரமா பெயில் வாங்க முயற்சி பண்ணுங்க.
சக்தி, கண்ணன் எப்படி இருக்கான்? அவனை பார்க்கணும் போல இருக்குமா?
நான் வரும்போது தூங்கிட்டு இருந்தானா, அதான் கூட்டிட்டு வரல. நாளைக்கு நான் அவனோட வரேன்.
ஆ, இந்த தமயந்தி எப்படி ஒரு வேலையை பண்ணிருக்கான்னு தெரியும்ல. அவளுக்கு என் மேல என்ன கோவம்னே புரியல சக்தி. அவளுக்கு நான் என்ன கெடுதல் பண்ண? எதுக்காக இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லணும்? சரவணன் வந்து சொல்லனா அந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சிருக்காதுமா. என்னை காப்பாத்த முயற்சி பண்ணலனாலும் கூட பரவாயில்ல, வெளியில வராம பண்ணணும்னு நினைக்கிறாளே.
வாங்கண்ணா.
ஆ
எப்படி மௌலி சார் இருக்கீங்க?
ஆ கொஞ்சம் பிபி குறைஞ்சிருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கணுமா?
அது கூட நல்லதுதான், நமக்கும் டைம் கிடைக்கும்.
ஆ, பெயிலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆ, பரத் பண்ணிருக்காரு.
ஆஹா,
எப்படியும் நீங்க டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்குள்ள பெயில் வந்துரும்னு நினைக்கிறேன்.
ம்
முதல்ல அண்ணன் வந்துட்டா போதும், அதுக்கப்புறம் கேஸ உடைச்சிடலாம்.
கண்டிப்பா வந்துடுவார், கவலைப்படாதீங்க. இனிமே யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாது. அவங்கள பிடிக்க தான் சரவணா வந்துட்டாரு.
ஆனாலும் நான் சொன்னா என் மேலதானே கோவப்படுறாங்க.
கோவம் இல்ல சரவணன், அந்த நேரத்துல நான் இருந்த மனநிலை அப்படி. அது மட்டும் இல்லாம தமயந்தி நான் முழுசா நம்பி இருந்தேன். அதான் நீங்க அவளை பத்தி சொல்லும் போது என்னால ஏத்துக்கவே முடியல.
பரவாயில்ல அண்ணி, இப்பவாது அதை ஒத்துக்கிறீங்களே.
நான் தமயந்தி கூட கேட்டேன், அவளோட சீனியரோட பிரஷரால தான் அவளால செயல்பட முடியலன்னு சொன்னா.
பாதிக்கப்பட்டிருக்கிறது உங்க அண்ணன். அவருக்கு உதவி பண்றதை சீனியர்ஸ் எப்படி கேட்பாங்க? அப்படி பார்க்காம மௌலி ஒரு கிளைண்டா பார்த்தா கூட அவளோட கட்சிக்காரரை காப்பாற்ற வேண்டியது அவளோட கடமை தானே? அதெல்லாம் அந்த சீனியர்ஸ்க்கு தெரியாதா?
அவளை பத்தின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அண்ணி? அத சமாளிக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கா. சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு பேச தெரியாதா என்ன? அண்ணி, இப்பவும் சொல்றேன் அண்ணி, தமயந்தி நீங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது ரொம்ப தப்பு.
சௌந்தர்யா, அதெல்லாம் விடு. இனிமே அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தான் நம்ம யோசிக்கணும்.
அதுக்கான ஏற்பாடெல்லாம் என்னோட லாயர் பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பா இதுல நாம ஜெயிச்சிடலாம். மௌலி சார், நான் சொல்றதை நம்புங்க, இது கட்டாயமா நடக்கும்.
திலீப், திலீப்,
ஆ,
என்ன ஒரே யோசனையா இருக்கீங்க? அம்மா ஞாபகம் வந்துருச்சோ? வேணும்னா போய் பார்த்துட்டு வாங்க, தப்பு இல்ல. நீங்களும் இங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அவங்கள பார்க்கணும்னு ஆசை இருக்காதே என்ன? அதே மாதிரி அவங்களுக்கு நீங்க ஒரே ஒரு பையன், அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும்ல. பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாங்க. ஆனா தயவு செஞ்சு என்ன மட்டும் கூப்பிட்டுறாதீங்க, என்னாலலாம் வர முடியாது. என்ன பாக்குறீங்க?
நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? அவங்க பேசாம இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட போல.
அவங்க பேசாம இருக்கிறது தான் பயமாவே இருக்கு. ஒருவேளை அடுத்து என்ன பண்ணலான்னு தீவிரமா யோசிச்சுட்டு இருப்பாங்களோ?
ச்சே, உன்ட்டெல்லாம் பேசவே முடியாது.
ம், அவங்கள பத்தி யோசிக்கல சரி, வேற என்ன யோசிச்சீங்க?
உன் அண்ணிய பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு குழந்தை மேல ரொம்ப ஆசைங்க. அவங்க குழந்தை வயித்துல இருக்கும்போது எப்படியெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? அவ்வளவும் கலைஞ்சு போச்சு. இப்பவும் கூட அந்த வேதனை அவங்கள விட்டு போகல.
ரொம்ப பாவம் அர்ச்சனா அவங்க.
அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த கஷ்டமே வந்திருக்காதுங்க. யார் மேலேயோ கோவத்தை காட்டி அவங்களே அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டாங்க.
அப்படி உனக்கும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து வர சொன்னேன். நான் சொன்னதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஆனாலும் என்ன தைரியம் உனக்கு? யாருமே இல்லாத இடத்துல நீ தனியா இருந்திருக்க அர்ச்சனா. அப்பெல்லாம் நான் எப்படி பயந்துட்டு இருந்தேன் தெரியுமா? நல்ல வேளை இப்போது நீ வந்தியே. நம்மளோட குழந்தை தான் நம்மளை வாழ வைக்கும் அர்ச்சனா. அதுக்கு தான் நம்ம முதல்ல முன்னுரிமை கொடுக்கணும். எங்க அம்மா பேசுறாங்க, மற்றவங்க பேசுறாங்க, அதை பத்திலாம் நீ மனசுல வச்சுக்கூடாது. பேசுறவங்க எப்பவும் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை தடுக்க முடியலன்னா அதை கண்டுக்காம விட்டுறணும். ஒவ்வொரு நாளும் குழந்தையோட வளர்ச்சியை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்காகவே சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும். அது ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். இது வரைக்கும் யோசிக்கலைனாலும் இனிமே யோசி.
அண்ணனுக்கு இப்ப பரவாயில்ல இல்ல?
ஆ, நல்லா இருக்காரு. ஆனாலும் டிஸ்சார்ஜ் ஆக இன்னும் நாலஞ்சு நாள் ஆகும். டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நானும் சரவணனும் அவரோட லாயரை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசணும். இப்போதைக்கு மௌலியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போக முடியாது. இன்னும் நாலஞ்சு நாளைக்குள்ள பெயிலுக்கு முயற்சி பண்றதா பரத் சொல்லியிருக்காரு.
இப்ப வந்தவர் ஆரம்பத்திலே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். தமயந்திய நம்பியிருக்கவே மாட்டோம். இப்ப தமயந்தி பத்தியும் அக்கா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான், அண்ணி, பாட்டி எல்லாரும் சொல்லி சொல்லி இப்பதான் அவளை பத்தி யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ இனிமே அவங்க தமயந்தியை நம்ப மாட்டாங்கன்னு தோணுது. அக்கா மட்டும் தமயந்தி நம்பாம தனியா வந்திருந்தாங்கன்னா அண்ணனை எப்படியாவது வெளியில கொண்டு வந்திருப்பாங்க. மாமாவோட மரணத்தினால வந்த அதிர்ச்சியில அவங்களால அதை யோசிக்கவே முடியல. அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே அவங்க தனியா தான் வாழணும். கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரேஷ்மி வந்து பிரச்சனை பண்ணா பாருங்க, அப்பதான் அவங்க நிம்மதியே போச்சு. இவ்வளவுக்கும் பிரேம் மாமா ரொம்ப நல்லவரு. அவரோட பலவீனமே யார் என்ன சொன்னாலும் நம்புறதுதான். அவர் மட்டும் அக்கா சொல்றத கேட்டிருந்தாருன்னா அக்காவுக்கு எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. ஆனா அவரு ரேஷ்மி மட்டுமே நம்பினாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. அந்த சந்தோஷம் கூட இப்ப அவங்களுக்கு நீடிக்கல. அந்த வீட்டுல அக்கான்னா இந்த வீட்டுல அண்ணி.
உங்க அக்கா விஷயத்துல எதுவும் பண்ண முடியாது அர்ச்சனா. ஆனா உன் அண்ணி விஷயத்துல ஒரு வேலை பண்ணலாம்.
என்ன திலீப்?
அது எந்த அளவுக்கு சரியா வரும்னு தெரியாது. முதல்ல நான் யோசிச்சு ஒரு கரெக்டான முடிவுக்கு வரேன். அதுக்கப்புறம் நான் அதை பத்தி சொல்றேன். எங்க அம்மாவை பத்தி நான் நினைக்கிறேனோ இல்லையோ, ஆனா நீ ரொம்ப நினைக்கிற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. நீங்க அப்படி அமைதியா இருந்ததுனால எனக்கு அந்த எண்ணம் வந்தது.
ஒன்று சொல்றேன் கேளு அர்ச்சனா. எப்போ நான் இங்கே வந்தேனோ அப்பவே நான் அவங்கள மறந்துட்டேன். இப்போ ஒன்றை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கேன் அர்ச்சனா, அதை தெரிஞ்சுக்க.
என்ன தமயந்தி, மௌலி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிருக்கானமே, என்ன ஏதாவது குறுக்கு பத்தி வேலை செய்தா? இல்லைன்னா இந்நேரம் அவன் ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருப்பானே.
இல்ல இல்ல, நிஜமாவே அவருக்கு பிபி ஏறி இருக்கு.
அப்போ ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆன உடனே நேராக கோர்ட்டுக்கு போயிடுவான் இல்ல?
தெரியல, ஆனா அதுக்குள்ள பெயிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு?
அதான் சொன்னனே, சரவணன் ஒருத்தன் இப்ப அவங்களுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கான்னு. அது மட்டும் இல்ல, இப்ப திலீப் கூட அவங்களோட சேர்ந்துட்டு இருக்கான்.
வர வர எதிரிகளோட படைபலம் அதிகமாகிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்ல, இப்ப சக்தி கூட என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டா. அவளும் பாட்டி என்ன மாறி மாறி கேள்வி கேக்குறாங்க. அந்த நேரத்துக்கு ஏதோ சொல்லி சமாளிச்சனே தவிர அவங்களுக்கு வந்த சந்தேகம் அப்படியேதான் இருக்கு.
அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தமயந்தி. அந்த வீட்டுக்கு சக்தி எப்படி மருமகளோ அதே போல நீயும் ஒரு மருமக. அவளுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் உனக்கு கிடையாது. உங்க வீட்டுல பிரேம் இல்லை, அதே போல அந்த வீட்டுல மௌலி இருக்கக்கூடாது. இடையில வந்த திலீப் அவனையும் கூடிய சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு விரட்டியாகணும். மொத்தத்துல அந்த வீட்டுல ஆம்பளை துணையும் இருக்கக்கூடாது. அப்பதான் நீ அந்த வீட்டுல ராஜாங்கம் நடத்த முடியும், ரேஷ்மியும் உள்ள வர முடியும்.
ரேஷ்மி எதுக்காக அங்க வரணும்?
என்ன தமயந்தி இப்படி கேக்குற? ரேஷ்மி பிறந்ததுல இருந்து அந்த வீட்டுல தானே அதிகபட்சமா இருந்திருக்கா. அதனால ரேஷ்மி அங்க வர்றதுதான் கரெக்ட், அங்க வரணும்.
அப்படி போனா தமயந்தியோட நிம்மதி தான் போகும். ஆமாங்க, அவ வேற யாரோவா இருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே கல்கியோட மனைவியா இருந்தவளாச்சே. முன்னாள் மனைவியும் இன்னாள் மனைவியும் ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? தமயந்தி மாதிரி எதையும் புத்திசாலித்தனமா யோசிக்கிறவ இல்ல ரேஷ்மி. இப்ப கூட வீட்டுல அப்படிதானங்க இருக்கா?